இன்றைய திரை விமர்சனம் நிகழ்ச்சியில துரை செந்தில்குமார் இயக்கத்துல யுவன் சங்கர் ராஜாவோட இசையில சூரி, சசிகுமார், உன்னிமுகுந்தன், ஆர் வி உதயகுமார் மற்றும் சமுத்திரகனி நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய கருடன் படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்துடைய கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, பத்து வயசுல அனாதை அணைக்கக்கூடிய ஹீரோ தான் சூரி. அவருக்கு அடைக்கலம் கொடுக்குறாரு உன்னிமுகுந்தன். உன்னி முகுந்தனோட ஃப்ரெண்டு தான் சசிகுமார். சசிகுமாரும் உன்னி முகுந்தனும் ஊர்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உன்னி முகுந்தனோட குடும்பம் வந்து ஜமீன் குடும்பம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வறுமை கோட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுல ஊர்ல ஒரு பெரிய கோவில் இருக்கு. அந்த கோயிலோட தர்மகர்த்தா உன்னி முகுந்தனோட பாட்டி வடிவுக்கரசி. அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு முப்பது கிரவுண்ட் இடம் மெயின் ரோட்ல இருக்கு. அதை ஆட்டையை போட நினைக்கிறாரு அமைச்சராக இருக்கக்கூடிய ஆர் வி உதயகுமார். இதுக்காக அந்த மைம் கோபி கிட்ட சொல்லி இந்த இடத்த எப்படியாவது ஆட்டையை போட்டுரு அப்படின்னு சொல்லி பல திட்டங்களை சொல்லி அனுப்புறாரு. எப்பறம் அந்த அப்பத்தா இருக்கும்போது நம்ம ஆட்டையை போடுறது, ஊர் தர்மகத்தா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பத்தாவுக்கு விஷம் வச்சு கொன்றுறாங்க. இப்போ கோயில் நிலத்தை ஆட்டையை போட்டாங்களா போடலையா, ஹீரோ தன்னுடைய திறமையின் மூலமா அடிதடியின் மூலமா கோயிலை மீட்டாரா அப்படின்றதுதான் இந்த படத்துடைய கதை. இதுல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒவ்வொரு நடிகரோட படம் பார்க்க போகும்போது ஒவ்வொன்றும் எதிர்பார்த்து போவோம். ரஜினி படம் பார்க்க போறோம் அப்படின்னா ஸ்டைல் இருக்கும்னு நினைச்சு போவோம். விஜய் படம் பார்க்க போறோம்னா இப்ப சமீப காலமா அரசியல் இருக்கும்னு நினைச்சு போவோம். நம்ம அஜித் படம் பார்க்க போறோம் அப்படின்னா ஏதாவது சென்டிமெண்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போவோம். இந்த மாதிரி ஒவ்வொருடைய ஒவ்வொரு ஹீரோவுக்கும் ஒவ்வொரு ஆஹ் எதிர்பார்ப்போட போவோம். ஆனால் அந்த சூரி படத்தை பார்க்க போகும்போது என்ன இந்த படத்துல இருந்த போகுது, ஆ சும்மா எங்கேயாவது அடி வாங்கிட்டு கிடப்பான், இல்லை டவுசரை கழட்டி போட்டு காமெடி பண்ணிட்டு இருப்பான். இந்த மாதிரி எதிர்பார்த்து போனோம்னா அதுக்கு மாறா இருக்கு. இலை நாலு பேர்ட்ட அடி வாங்கி சிரிக்க வச்சுட்டு போய் அந்த சூர்யா நீ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமா கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்து சூப்பரா நடிச்சிருக்காரு நம்ம சூரி. தமிழ் சினிமாவுக்கு புதுசா ஒரு ஹீரோ கிடைச்சிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லணும். அவர் வந்து நம்ம காமெடினாவே பார்த்து பார்த்து பழகிட்டு எங்கடா இவன்லாம் ஹீரோ பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சலிப்பாவே பார்ப்போம். ஆனால் நீங்க அந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் நீங்க தேட்டருக்கு போக வேண்டாம், புரியுதுங்களா? ஒரு தரமான படத்தை கொடுத்துருக்காங்க, அதை போய் நீங்க எல்லாம் உட்காந்து ரசிச்சு பார்க்கலாம். ஒரு சில படங்கள் நம்ம பார்த்துட்டு வந்து வீட்டில் சட்டையை கழட்டி உதறனோம்னா தூசி பறக்கும், பாக்கெட்ல கையை விட்டோம்னா துப்பாக்கி குண்டுகள் கிடக்கும், வீட்டுக்கு வந்தோடனே ரத்த வாடை அடிக்கும். அந்த மாதிரி இந்த படம் பார்த்துட்டு வந்தோடனே எதுவுமே இல்லை, புரியுதுங்களா? படத்துல ஃபைட் இருக்கு, ஆனா ஹீரோ அடிச்சா முப்பத்தஞ்சு பேர் போய் தாண்டி போய் விழுற மாதிரிலாம் ஃபைட் வைக்கல. ஹீரோயிசம் இல்லாத ஹீரோ. இதைத்தான் இன்னைக்கு வந்து நம்ம ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க, சரிங்களா? நீங்க வந்து முந்நூறு கோடி கொடுத்த ஒரு ஹீரோவை நடிக்க வச்சிட்டீங்க அப்படின்றதுக்காக இப்படி தட்டினா முந்நூறு பேர், இப்படி தட்டினா நானூறு பேர், இந்த மாதிரிலாம் இன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் விரும்பலை, புரியுதுங்களா? ஹீரோ சூரி வந்து தெள்ள தெளிவா கதைக்கு என்ன தேவையோ அதை சிறப்பாக பண்ணியிருக்காப்புல. ஒரு சாங் எடுக்கணும்ட்டு ஊட்டி கொடைக்கானல் போகல, ஃபைட்டுக்காக பல துப்பாக்கிகளை பயன்படுத்தலை, நூறு பேரை சுழட்டி சுழட்டி அடிக்கலை, ஹீரோயினை கட்டி பிடிச்சி டூயட் பாடலை, என்ன இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லாத சீன் எதுவுமே இல்லாம ஒரு தரமான படம், ரொம்ப திருப்தியா இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட ஆக்டிங். இப்போ சூரிய வந்து நம்ம ஒரு காமெடியனா பார்த்தோம், இதுல வந்து என்னன்னு கேட்டா ஒரு விசுவாசம் உள்ள ஒரு நல்ல மனிதனா பார்க்கிறோம். ஒருத்தருக்கு விசுவாசமா இருக்கும்போது அவர் தவறு பண்ணா, அதுவும் சொல்லி திருந்தாத திருத்த முடியாத தவறு பண்ணா ஒரு கோழைக்கு கூட எந்த அளவுக்கு கோபம் வரும் அப்படின்றத சிறப்பாக காட்டிருக்காங்க. சசிகுமாரோட நடிப்பு கண்டிப்பா போற்றுதல் கூடியது. ஆஹ் கொஞ்ச நேரமே வந்தாலும் ஹீரோவா அவர் தான் பாதி படம் வரைக்கும் இருக்கிறார். அவர் இறந்து கிடப்பாரு. அந்த நேரத்துல அவர் வீட்டுல இருந்து ஒரு பொருளை வாங்குறதுக்காக சூரி போயிருப்பாரு. அவர் இறந்து கிடக்கிறத பார்த்து இந்த அழுகிற சீன் இருக்கு பாத்தீங்களா, உண்மையிலே வந்து இந்த மனுஷனுக்கு நடிக்க தெரியும் அப்படின்றது அந்த ஒரு சீன் போதும். என்ன அப்புறம் ரெண்டு மூணு இடங்கள்ல ஒரு ரெண்டு கொலை பண்ணியிருப்பாரு. இதை நீ தான் பண்ணினியா அப்படின்னு உன்னிமுகுந்தன் கேட்கிற இடத்துல ஒரு டயலாக் பேசுவார். கிட்டத்தட்ட நம்ம சிவாஜி கணேசன் சார் பேசினது, எம்ஜிஆர் சார் பேசினது, ரஜினி சார் பேசினதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனா இந்த டயலாக்கை எத்தனை டேக் வாங்கினாலும் தெரியல, பட் இருந்தாலும் அது ஓகே இருக்கிற விதம் இருக்கு பாருங்க. அவ்வளோ சரளமா ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு பிசுறு தட்டாம உண்மையிலே அந்த இதெல்லாம் உள்வாங்கினாதான் அந்த மாதிரிலாம் நடிக்க முடியும். அவ்வளோ சிறப்பா சூரி பண்ணிருக்காப்புல. சூரிக்கு ஒரு ஜோடி ஒரு பொண்ணு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் கட்டி பிடிக்கல, படுத்து கரண்டு உருளலை, லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பைக்கில் சுத்தலை, என்ன அந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் கூட்டு போய் பார்க்கக்கூடிய படமாக தான் அந்த படம் வந்திருக்கு. சசிகுமாரோட நடிப்பு வந்து தரமாக இருக்கு. நம்ம வந்து இந்த படத்துல நம்ம சூரிய ஹீரோன்னு சொல்றதா இல்லை சசிகுமார ஹீரோன்னு சொல்றதா அப்படின்னா தெரியல. ஆனா பாதி படத்துல சசிகுமார் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய விஸ்வரூபம் எடுக்கிறாரு சூரி. விஸ்வரூபம் எடுத்தாலும் நம்ம பெரிய பெரிய ஹீரோக்கள், மாஸ் ஹீரோக்கள் மாதிரிலாம் எடுக்கல. என்ன எது தேவையோ அதை மட்டும் பண்ணியிருக்காரு. சமுத்திரகனியோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா பல படங்கள்ல நமக்கு ஏன்டா இந்த ஆள்லாம் வாயை திறந்து பேசுறாரு அப்படின்னு இருக்கும். நொய்ய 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 நொய்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பார், பேசிட்டு இருப்பார். ஆனா இந்த படத்துல அடுத்த சீன் சசிகுமாரோட இவர் சமுத்திரகனியோட சீன் வந்துராதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு தரமான நடிப்பு. அதே மாதிரி நம்ம ஆர் வி உதயகுமார் சார் நிறைய நல்ல ஹிட் படங்களை கொடுத்தவர். இந்த படத்துல நடிச்சிருக்காரு, ஒரு வில்லத்தனமான கேரக்டர் நடிச்சிருக்காரு. நல்லா சூப்பரா சிறப்பாக பண்ணியிருக்காப்புல. மியூசிக் நம்ம யுவன்சங்கர்ராஜா சொல்லவே வேண்டாம், அவர் எந்த அளவுக்கு தரமாக கொடுப்பாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் மைம் கோபி, மைம் கோபி இப்போ சமீப காலமாக கொடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே தரமாக கொடுத்துட்டு இருக்காரு. அது மாதிரி இந்த படத்துலையும் அவருடைய கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காரு. நல்ல வில்லத்தனம். அப்புறம் வடிவுக்கரசி ஒரு நாலஞ்சு சீன் தான் வராங்க, ஆனால் மனசுல நிற்கிறாங்க. ஒவ்வொரு சீன் பை சீன் மனசுல பதிய வச்சு படத்தை முடிச்சிருக்காங்க. உண்மையிலே கருண கடர் கருடனோட இரண்டாவது பாகம் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு படம் இருக்கு.
தரமான படம். எல்லா குழந்தைங்களை கொண்டு போய் தேட்டரில் பார்க்கலாம்.
கருடன் பத்திரிகையாளர் ஷோ படம் பார்த்துட்டு வெளியே வரக்கூடிய எல்லாரும் படம் நல்லா இருக்குது அப்படின்னு சூரி அவர்களை கட்டி பிடிச்சி ஆற தழுவி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கக்கூடிய தருணம். இன்றைக்குள்ள சூழலில் பார்த்திங்கன்னா நடித்த படத்துக்கு ப்ரமோஷனுக்கு பல ஹீரோக்கள் வர்றதில்லை. ஆனால் வளரும் பொழுது வராங்க, நிற்கிறாங்க, போகிறாங்க. இவர் எப்படியோ தெரியல, போக போக பார்க்கலாம். பட் இன்றைய நிலையில் கருடன் படத்தின் விமர்சனங்களை ஒவ்வொருவரும் கூறும் பொழுது கண்ணீரிலிருந்து கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்த நிகழ்வை நம்மால் காண முடிந்தது. பட் இன்று இருப்பதை போல நாலு படங்கள் வெற்றி பெற்ற பின்பும் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதனால் சூரி அவர்கள் நடித்து திரைக்கு வந்திருக்கக்கூடிய கருடன் என்ற திரைப்படத்தை அனைவரும் குடும்பத்தோடு உட்கார்ந்து குழந்தைகளை அழைத்து சென்று பார்க்கக்கூடிய ஒரு தரமான படமாக கருடன் இருக்கிறது. எல்லாரும் போய் பாருங்கள். அந்த குழுவுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். ஏன்னா எந்த ஒரு இடத்துலையும் தவறான காட்சிகள் இல்லை. கட்டி புரட்சி உருள்ற மாதிரி இல்லை, அரைகுறையாக ட்ரெஸ்ஸு போட்டு ஆடுற மாதிரி இந்த மாதிரி எந்த காட்சி அமைப்பும் இல்லை. அதுக்காகவே அந்த படக்குழுவுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இது போன்ற படங்களை நாங்கள் கண்டிப்பாக வரவேற்கிறோம். ஒட்டுமொத்த ரசிகர் கூட்டமும் வரவேற்கிறது. ஏன்னா இன்றைக்கி நிறையா இடங்களில் சொல்கிறாங்க படங்கள் ஓடலை, படம் ஓடலை, எடுத்து லாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நல்ல படங்கள் எடுத்தால் பார்க்கறதுக்கு வந்து ஆடியன்ஸ் ரெடியாக தான் இருக்கிறாங்க. இதனுடைய வெற்றி வந்து படம் வெளியாகி இரண்டு ஒரு நாட்களில் அனைவருக்கும் தெரிய வரும். வாழ்த்துக்கள் தம்பி சூரி அவர்களுக்கும் துரை செந்தில்குமார் அவர்களுக்கும்.